ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஈனமிகு துளபிறவி அணுகாதே. ஈனமிகு துளபிறவி அணுகாதே. ஈனமிகு துளபிறவி அணுகாதே. ஈனமிகு துளபிறவி அணுகாதே. யானு முன கடிமயன வகையாக. யானு முன கடிமயன வகையாக. ஞானாருள் தனையருளியல் வினை தீர. ஞானாருள் தனையருளியல் வினை தீர. ஞானமகற்றிய கருணை புரிவாயே. நாணம் மகற்றிய கருணை புரிவாயே. தான தவத்தினின் மிகுதி பெறுவோனே. தான தவத்தினின் மிகுதி பெறுவோனே. சாரதியோ தம்மி துணைவ முருகோனே. சாரதியோ தம்மி துணைவ முருகோனே. ஆன திரு பதிகமருள் இளையோனே. ஆன திரு பதிகமருள் இளையோனே. ஆறு திரு பதியில் வள பெருமாளே. ஆறு திருப்பதியில் வள பெருமாளே. ஆன திருப்பதிகமருள் இளையோனே. ஆன திருப்பதிகமருள் இளையோனே. ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே. ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே. ஞான அருள் தனையருளியல் வீணை தீர.
ஞான அருள் தனை அருளியல் வீணை தீர நாணமாக கருணை புரிவாயே. நாணம் அகற்றிய கருணை புரிவாயே. கருணை புரிவாயே. கருணை புரிவாயே. கருணை புரிவாயே. ஆ ஆறுபடை வீடு ஐயனுக்கு அரோகரா.
ஈன மிகுத்துள பிறவி அணுகாதே. ஆறு திருப்பதி. நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் போற்றும் திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய், திரு ஆவினன்குடி, திருவேரகம், குன்றுதோராடல், பழமுதிர்ச்சோலை ஆகிய தலங்களை சகலமும் முதலாகிய அறுபதி என்றும் ஆறு திருப்பதி என்றும் அருணகிரிநாதர் போற்றுகிறார். இத்தலங்கள் ஆற்றுப்படை வீடுகள் என்பது மருவி ஆறுபடை வீடு என பின்னோர் அழைக்கலாயினர். ஆறு திருப்பதி பாடல். ஏன மிகுத்துள பிறவி அணுகாதே, இழிவு மிகுந்துள்ள பிறப்பு அணுகாத வண்ணம் யானும் உனக்கு அடிமையென வகையாக, நானும் உனக்கு அடிமையாம் வகைக்கு அடிமையாகும் திறத்தைப் பெற ஞான அருள் தனை அருளி வினை தீர, ஞானம் என்கின்ற பிரசாத அருளை பாலித்து என்னுடைய வினைகள் ஒழிய நாணம் அகற்றிய கருணை புரிவாயே. நாணம் என்னும் கட்டை விலங்கை விலக்குகின்ற உனது கருணையை தந்து அருளுக. தான தவத்தினின் மிகுதி பெறுவோனே, அன்பர்கள் செய்யும் தானத்திலும் தவத்திலும் மேன்மை பகுதியை பெறுபவனே. தானமும் தவமும் மிகுதியாக உன்னை குறித்தே அன்பர்கள் செய்வார்கள் என்றபடி. சாரதி உத்தமி துணைவ முருகோனே, சரஸ்வதி தேவியாகிய உத்தமிக்கு பக்கத்துணையாக இருக்கும் முருகோனே, சகோதர முறையுடையவன் என்றும் கூறலாம். சா ரதி என பிரித்து அந்த ரதி தேவிக்கு சகோதரனே என்றும் கூறலாம். முருகவேளுக்கு பிரமனும் மன்மதனும் மைத்துனர்கள். ஆன திருப்பதிகம் அருள் இளையோனே, சிவபெருமானுக்கு ஆனதும் உகந்ததும் உலகத்துக்கு நன்மை தருவதுமான திருப்பதிகம் தேவாரப்பாக்களை அருளிய இளையவனே திரு ஞானசம்பந்த மூர்த்தியே, அல்லது ஆன உனக்கு உகந்த திருப்பதிகம் அழகிய சந்த திருப்புகழ் பாடல்களை அருள் இளையோனே பாடும்படி எனக்கு அருளிய இளையவனே. ஆறு திருப்பதியில் வளர் பெருமாளே, ஆறு திருப்பதிகளில் அறுபடை வீடுகளிலே விளங்கும் பெருமாளே, நாணமகற்றிய கருணை புரிவாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.